பேசுங்க, அளவா பேசுங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு வந்து விஜய் சேதுபதி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day seventy Sunday episode, Vijay Sethupathi சாரோட எபிசோடு இன்னைக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கேப்டன்ஷிப் பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. ரஞ்சித்தை வந்து ரொம்ப ரொம்ப அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. மோஸ்ட் ஆஃப் the contestants வந்து ரஞ்சித்துக்கு வந்து மரியாதையே கொடுக்கல, கேப்டன்ற ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்காம போன வாரம் ஓட்டுனதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து ரஞ்சித் வந்து சரியா செய்யலன்னு தான் சொன்னாங்க. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லயே ஒரு ஒஸ்டான கேப்டன் அப்படின்னு சொன்னா ரஞ்சித் தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எலிமினேட் ஆனது தர்ஷிகா எலிமினேட் ஆனாங்க. தர்ஷிகா போனது வந்து பேர் வந்து அழுதாங்க. இன்ஃபேக்ட் பவித்ராவும் விஜய் விஷால் கூட வந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தர்ஷிகா ரொம்ப நல்லா தாங்க விளையாண்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீக் அவங்க தான் கேப்டன், இன்னொரு தடவை கேப்டன் ஆனாங்க. பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் வீக்ஸ் நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறமா தேவையில்லாம இந்த ஸ்கூல்ல எபிசோட்ல விஜய் விஷால் கூட நடிச்சதுக்கு அப்புறமா விஷாலும் இவங்களும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டு விஷால் கூடயே இவங்க இருந்துட்டு டாஸ்கை வந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.